இப்போ பார்த்தீங்கன்னா இந்த naam tamilar கட்சி Seeman உடைய படம் உருவ பொம்மை படங்களை போட்டு எரிக்கிற போராட்டத்தை தீவிரமாக தொடங்கியிருக்கிறாங்க. கீதா ஜீவன் அவர்களுடைய அந்த விஷயத்துல வார்த்தையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஆளும் கட்சி என்பதால் நாங்கள் இன்னும் பொறுமையாக இருக்கிறோம் அப்படின்றாங்க. காரணம், இந்த சண்டாளன் அப்படின்ற அந்த வார்த்தையை கருணாநிதி குறித்து ஏற்கனவே இருந்த பாடலை தம்பி சாட்டை துரைமுருகன் பாடினது கைது பண்ணி திரும்ப அன்னைக்கு மாலையே நீதிமன்றத்தில் விடுவிச்சுட்டாங்க. அது ஏற்புடையதல்ல அப்படின்னு அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கொஞ்சம் தொய்வான உடனே கீதா ஜீவன் அவர்களை இறக்கி திரும்ப ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறாங்க. இவங்க நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க இதுல?
நோக்கம் என்ன, அவங்களுக்கு செல்வாக்கு சரியுது, அவங்களை எதிர்த்து போராட்டங்கள் வருது.
ம்
naam tamilar பையங்க நிறைய கருத்துக்கள் வர்றாங்க. தமிழர்கள் வந்து இன உணர்வு கொள்றான். பிரச்சனையே அங்கே ஆபத்து, அதுதான் அடிவயிற்றுல கை வைக்கிறது.
ம்
நாம் தமிழரா அது இது இல்லை, இன உணர்வு கொள்றான். தமிழ் இன உணர்வு, தமிழ் இன உணர்வு கொள்றவன்லாம் அவனுக்கு யாருன்னா Seeman உம் naam tamilar கட்சி, அந்த கட்சியில தான் அவங்க இருக்காங்க.
அது கூட ம் ம்
அது என்ன ஏதுங்கிறதெல்லாம் இல்லை. அது வந்து ஒரு எல்லாருக்கும் மனசுல உள்ளதானே இன உணர்வு என்பது.
ம்
இன்ஸ்டிங்க்டும்பாங்க, இயல்பூக்கம், பசி தாகம் போல உளவியல்.
ம் இன உணர்வும் தானா வர்றதுங்க.
ஆமா ஆமா, நான் தொடர்ந்து சொல்றேன், இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன்.
ம் ம் ம்
இன்ஸ்டிங்க்ட் அது. பசி தாகம் வந்து நம்ம உடல் உறுப்போட இருக்குது, மூளையோட சம்பந்தப்பட்டது இன உணர்வு.
அந்த உணர்வுல தான் நீங்க கம்யூனிசத்துல இருந்து பெரிய தமிழ் தேசிய தளத்துக்குள்ள வரீங்க.
என்னுடைய தொடக்க காலமே உலக தமிழ் கழகத்துல இருந்து அப்படி போனோம். திமுக பண்ணி போச்சு, அது போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ம் ம் ம்
இல்லை, எல்லாருக்கும் இருக்கு. இதுக்கு நீங்கள் நம்ம 2009 நம்ம இன அழிப்பு, 2008 2009 நம்ம இன அழிப்பு ஈழத்தில் நடக்கும்போது காங்கிரஸ்காரர்களை எதிர்த்தார்கள்.
ம்
அவங்கெல்லாம் அவங்க தான் ராஜீவ்காந்தி கொலை வச்சுக்கிட்டு LTT ரொம்ப எதிர்த்துக்கிட்டு இருந்தவங்க.
ம்
நான் என் கண்ணால் என் நண்பர்கள்ட்ட இப்போ எங்கள் ஊர் பக்கத்து ஊரால் எங்கள் பக்கத்து ஊர்லாம் பேசியிருக்கேன். அவங்க congress இதெல்லாம் அநீதி, இது இவ்வளோ மக்கள் அங்கே கொள்றது அநீதி.
ம் ம்
ஏன்னா அவனும் அந்த தமிழ் இனம் தானே, இது தமிழ் இனம் தானே, அவனுக்கு அது வரும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து இன்னைக்கு நம்ம இனம் வந்து அனாதையாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான். இப்போ நம்ம காவேரியே சொல்கிறேன் பாருங்க, இப்போ இதெல்லாம் பசங்க தெரிஞ்சாங்க அவன் என்ன நினைப்பாங்க, நம்ம இனம் வந்து புறக்கணிக்கப்படுகிறது, நம்ம இனத்துக்குன்னு அரசியல் இல்லை, இந்தியனுக்கு கட்சி இருக்குது, திராவிடனுக்கு கட்சி இருக்குது, தமிழனுக்கு கட்சி இல்லை அப்படிங்கிற உணர்வு பசங்களுக்கு ஆணுக்கும் பொண்ணுக்கும் வந்துருச்சு.
ம் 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 ம்
அதனால எழுச்சி கிளம்புது. அது அந்த எழுச்சி சரியாக கொண்டு போகணும் ஒரு பக்கம். அந்த எழுச்சியை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம்னு நினச்சி பார்த்தாரு திமுக.
ம் ம்
திராவிட மாடல் இருக்குல்ல, எதையும் கபலீகரம் பண்ணி விடலாம் திராவிட மாடல்.
ம் ம்
அந்த மாடலே இது சேலஞ்ச் பண்ணிடுச்சு, வளர்ந்துக்கிட்டு வருது இது.
ம்
அதனால இப்போ சீமான எதிரி மாதிரி பண்ணிட்டு கருதிக்கிட்டு பண்ணிட்டு பண்ணுறது போகிறது வர்றது. அந்த பாட்டில் என்ன வந்துச்சு? அது சாட்டை துரைமுருகன் அதுக்கு எது கைது பண்ண பிடிச்சி போய் பெருசாக பண்ணிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்க பாட்டு.
ஏற்கனவே யூடியூப்ல அது ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பாட்டு இருந்துகிட்டு இருக்கு.
அதுக்கு என்னாச்சுன்னா, அதுக்கு தரு அதை அதை அதுக்கு கைது பண்ண பிறகு அந்த பாட்டை அவன் போட்டு இந்த பாட்டே இருக்கான்னு தெரியாதவங்களாம் தெரிய வச்சுட்டாங்க.
உலகம் முழுக்க தெரிஞ்சிருச்சு.
Stalin நடவடிக்கை அதான் அதெல்லாம் வச்சுதான் சின்ன மோடிங்கிறது.
ம். ம்.
சின்ன மோடி நடவடிக்கை என்ன ஆயிடுச்சுனாக்க, உலகத்துக்கே இப்படி கருணாநிதியை பத்தி இப்படி ஒரு பாட்டு இருக்கா, எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க.
ம். ம்.
அது வந்து நாகூர் ஹனீஃபா குரல் மாதிரியே இருக்கே
ம்.
அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்கு.
ம்.
அதை வந்து இப்போ அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க ஏதாச்சும் எதுக்கிறது பாருது நடவடிக்கை. இப்போ அவங்க கையில் ஆட்சி.
இப்ப கீதா ஜீவன் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நாங்க ஆளுங்கட்சி என்பதால் அனைத்தையும் சகித்து கொண்டிருக்கிறோம்ன்றது மறைமுகமா ஏதோ ஒண்ணு.
நீங்க இப்போ நான் கேட்குறேன், சீமானை எதிர்த்து பேசுறதுக்கு விமர்சிக்கிறதுக்கு தூத்துக்குடியில உள்ள கீதா ஜீவன்கிட்ட ஏன் பொறுப்பு கொடுக்குறீங்கன்னு நான் கேட்குறேன்.
ம். ம். அது என்ன காரணம்னு என்ன சூழ்ச்சி இருக்கு?
சூழ்ச்சி இல்லையா அதுல? புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
நான் அதை வெளிப்படையாக சொல்லக்கூடாது.
ம்.
கீதா ஜீவன் ஒன்று ஒன்றுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காங்களா அந்த அம்மா?
ம்.
சொல்லுங்க.
இதுக்கு ஏன் வராங்க? இதுக்கு மட்டும் ஏன் வராங்க?
பழைய மாவட்ட செயலாளர் பொண்ணு, அவர் துணிச்சலானவர்.
ம். ம்.
சரி ரைட்டு. இந்த கீதா ஜீவன் வந்து ஒன்னொன்னுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கா திமுகவுக்கு.
ம்.
சீமானுக்கு கண்டிக்கிறது கீதா ஜீவனை தேர்ந்தெடுத்தீங்களா? அதுல சூழ்ச்சி இல்லை?
ம். நாங்க அப்படிதான் அது வந்து எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திராவிட மாடல் அது. ஆ ராசா, அதாவது நாங்கள் ஒரு thirumavalavan ஐ போன்றவர்களை எதிர்க்கணும்னா ஆ ராசாவை பயன்படுத்துவோம்.
திராவிட மாடல், திராவிட மாடல். அதான் ஒரு ஒரு ஒரு
விஜயகாந்தை எதிர்க்கணும்னாக்கா ஏவா வேலுவை பயன்படுத்துவோம்.
அதான் ஜாதியை பயன்படுத்துறீங்கல்ல, அந்தந்த அவங்கவுங்கள பயன்படுத்துறது.
ஆ. ம்.
இது ஊருக்கு உலகத்துக்கு புரியாத அது.
ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை.
ஒரு இதுக்குள்ளாரே அடிச்சு இது பண்ணிக்கிட்டோம்.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், கீதா ஜீவன் ஒன்று ஒன்றுக்கும் அறிக்கை கொடுக்குற மாதிரி.
ம்.
இப்போ இந்த இவர் இருக்கார்ல இங்கே ஒருத்தர் எல்லாரையும் நாய் பேயின்னு பேசுவார்.
RS Bharathi. ம்.
நாய் பேயின்னு பேசிகிட்டு இருப்பார்ல திராவிட மாடலில், அவர்களை எல்லாத்துக்கும் அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருப்பார்.
ம். ம். ம்.
அது மாதிரி ஆளுகள் அது கொடுத்துட்டாங்க. இது 10ஓட 11 பயப்பம் கொடுக்குறதா அவங்க பொறுப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்.
ம். ம்.
நீ தூத்துக்குடியில் இருக்கிற பொண்ணு அந்த அம்மா பெண் அமைச்சர் கீதா ஜீவனை தேர்ந்தெடுத்து கொடுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அது?
ம்.
இதுதான் திராவிட சூழ்ச்சிங்க. அது திராவிட சூழ்ச்சி இது.
ம். ம். இதுக்குள்ள சூழ்ச்சி இருக்குது.
நம் அப்புறம் சூழ்ச்சி இல்லாமல் என்னங்கிறேன், அதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க நம்ம பசங்க, ஆணும் பொண்ணு எல்லாம் புரிஞ்சுக்குவோம்.
ம். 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 ம்.
சரி, இயற்கையாக வந்து விட்டு அதை இப்போ நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, இப்போ விஜயகாந்த் எதுக்காருன்னா ஏவா வேல்ட்டு சொல்கிறது அந்த மாதிரி அந்த பாணி இது.
ம். ம்.
இதெல்லாம் இது ஒரு அரசியல் நெறி. அது முறைப்படி நீங்கள் வந்து சீமானை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, அதில் ஒரு ஒருத்தருக்கு இருக்குது.
ம்.
Stalin ஐ கண்டிக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
Stalin ஐ கண்டிக்க எங்களுக்கு உரிமை உண்டு, சீமானை கண்டிக்க உங்களுக்கு உரிமை உண்டு.
ம்.
அது அரசியல் ஒன்றும் ஜனநாயக உரிமை, அதில் மாற்று கருத்து இல்லை, அது கருத்து இல்லை.
அதில் கருத்து. ம்.
நீங்கள் Stalin சொன்னால் தீட்டு ஒட்டிக்குமா?
ம்.
நீ பெரியவர், அவர் சொல்ல முடியாது, சரி வேண்டாம்.
ம்.
அப்புறம் உங்கள் நையாண்டி நாயகர் இருக்கார் துரைமுருகன், அவர் தான் மூத்த அமைச்சர், பொதுச் செயலாளர், அவருக்கு கொடுக்கலாம்.
ம். ம். மூத்த அமைச்சர். ம்.
இல்லை நம்ம தோழர் நம்ம நண்பர் ராசா இருக்காரு, எடுத்தாலும் பேசுறதுக்கு அவர்கிட்ட சொல்லி விடலாம்.
ம். ம்.
நீ கீதா ஜீவன் பப்ளிக்ல அன்றாடம் அந்த அம்மா வந்து இதை அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கா, வந்துக்கிட்டு இருக்கா.
இது வரைக்கும் வந்ததில்லை, வந்ததில்லை.
இதுல இருந்தே சூழ்ச்சி தெரியலையா? இதுதான் திராவிட மாடல்.
ம்.
அதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க, தமிழன் தமிழச்சி புரிஞ்சுக்குவாங்க.
ம். நீங்க சொல்லக்கூடிய இந்த இன எழுச்சி தன்னெழுச்சியாக இது வந்து இருக்குது, வந்துருது நமக்குள்ளன்னு சொல்றீங்கல்ல, அந்த இன எழுச்சியின் அடிப்படையில் இப்போ Seeman இப்படிலாம் வந்திருக்கிறப்ப இன்னைக்கு இந்த அம்மையார் பேசுற அந்த விதம் வந்து மறைமுகமான ஒரு மிரட்டல் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறீங்களா? அப்படி மிரட்டும் பட்சத்துல உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, மிரட்டும்னா இதையெல்லாம் சந்திக்க வேண்டியதுதான். இதில் உள்ள வந்து அவங்கெல்லாம் வாழ்த்தி வழி அனுப்பி நம்ம முன்னேறுறது என்பதில்லை.
ம். ம்.
இவர்கள் மிரட்டுதலும் இவர்களை ஒடுக்குமுறையும் நம்ம சந்திக்கும் பொழுது பல மடங்கு வளருவோம்,
ம்.
பல மடங்கு வளருவோம். அதாவது அது தடைக்கற்கள் உண்டெனின் தடந்தோள்கள் உண்டு என்பார் பாவேந்தர்.
ம். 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 ம்.
அது மாதிரி இந்த மிரட்டல், அச்சுறுத்தல், வழக்குகள் வரும்பொழுதுதான் மேலும் மேலும் மக்களுடைய ஆதரவு கிடைக்கும், மேலும் மக்களுடைய ஆதரவு கிடைக்கும்.
ம்.
அதை நம்ம துணிஞ்சு எதிர்கொள்ள வேண்டியதுதான். அதுக்கு பின்வாங்காமல் இருக்கோம். பின்வாங்க மாட்டாங்க, naam tamilar பின்வாங்க மாட்டாங்க.
ம்.
அதை வந்து நம்ம வந்து தவறாக எதுவும் பண்ணிட வேண்டியதில்லை. தவறாக பண்ணால் அதை ஒழுங்கு பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
மற்றபடி ஜனநாயக உரிமைப்படி நடைமுறை வழக்கப்படியான விமர்சனங்களை, மாற்று கருத்துக்களை சொல்றதுல தயங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்தால் சந்திக்க வேண்டும். சந்தித்தா மேலும் மேலும் வளர்ச்சி பெறுவது, மேலும் வளர்ச்சிக்கு தான் அதை எடுத்து கொடுக்கும்.
ம். ம்.
இப்போ அந்த காலத்தில் திமுக விறுவிறுன்னு வளர்ந்ததுக்கு என்ன ஒரு காரணம்?
ம்.
congress அடக்குமுறை கையாண்டது.
ம். இப்போ அந்த அந்த யுத்தியை இவங்க எடுக்கிறாங்களா திமுக?
அடக்குமுறையை அவங்க எடுக்கிறாங்க.
ம்.
அடக்குமுறை என்பது நமக்கு பலன் தான் அளிக்கும். அதை சந்திக்கணும்.
ம். ம்.
சந்திச்சு நிற்கும் போது பலன் அளிக்கும். இப்போ இவங்க பேர்ல வந்து யாருக்கும் திருப்தி இல்லை. திமுக ஆட்சி பேர்ல திமுக நண்பர்களுக்கே அது திருப்தி இல்லை.
ம்.
நீங்கள் கிராமங்களில் அல்லது ஊர்களில் எங்கே வேணாலும் போய் பாருங்க, திமுக காரவங்களுக்கே அதில் ஒன்றும் திருப்தி இல்லை. இவங்களுடைய ஆட்சி நிர்வாகத்தில், Stalin நிர்வாகத்தில் அவங்களுக்கு திருப்தி இல்லை.
ம்.
அதனால பெருசாக அது கட்சி கட்டுப்பாடு கருதி அவங்க வேலை செய்வாங்களே தவிர பெருசாக வந்து இது மக்கள்கிட்ட வந்து இப்போ Seeman மேல நியாயம் இல்லாத முறையில் நடவடிக்கை எடுத்து பழி வாங்கினாங்கன்னா அது சீமானுக்கு தான் பலன் அளிக்கும்.
ம்.
நஷ்டம் வந்து Stalin உக்காக தான் இருக்கும்.
ம். அதான் இப்போ சந்திச்சிருக்காங்க ஒரு முறை, அது கொஞ்சம் தொய்வானதால தான் இப்போ இந்த கீதா ஜீவன் அம்மாவை எனக்கு இறக்கியிருக்கிறாங்க. அதான் பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ குறிப்பாக நீங்கள் இப்போ பேசிட்டு இருக்கிறப்ப இந்த தமிழ்நாடு பிரச்சனை எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அப்போ குறிப்பாக அந்த தண்ணி பிரச்சனை ரொம்ப ஜீவநாடியான பிரச்சனை.
எப்பவுமே எதுவுமே வந்து எடுத்து பேசக்கூடிய மதிப்புக்குரிய நம்ம சுபவீ அவர்கள், கி ஆசிரியர் வீரமணி அவர்கள் இந்த பிரச்சனைக்குள்ள ஏன் ஒரு பெரிய மௌனமா இருக்கிறாங்க?
எப்பவுமே பேச இல்லைங்க,
இது இல்லை, இதுக்கு இது பேசக்கூடாதா அவங்க அப்படின்ற
எப்பவுமே அவங்க பேச இல்லையே, இதெல்லாம் பேச மாட்டாங்க. தமிழ் தேசியத்தை தாக்குறது, தமிழ் இன உணர்வாளரை தாக்குறது தான் அவங்களுக்கு வேலை கொடுத்துருக்க கடமை, Stalin கொடுத்துருக்க கடமை.
ம்.
அந்த வரம்பை தாண்டினாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்ல.
ஓ ஓ, இதை மட்டும் நீங்க பேசுனா அந்த வேலையை கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு.
ஆமா, இந்த வரம்பு என்ன அத்து மீறி போறீங்கன்றவார்ல மேலதிகாரி.
ம் ம். இல்லைங்க, தண்ணி நமக்கு இல்லைங்க, தண்ணி வேணும்னு கேட்கறதுக்கு ஒரு கண்டன குரல் எழுப்பலாமே, அது பேசக்கூடாதுங்க.
கேட்ட கடன குரல் எழுப்புனாக்க அவ்வளவு ஆளா நீ எனக்கு தெரியாதான்னு கேட்பார்ல.
ம்
இப்ப பொறுப்புல இருக்கிற துரைமுருகனே கேட்காம இருக்காரு.
ம்
அப்ப போய் நம்ம சுபவீ கேட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதிக பிரசங்கி உனக்கு என்ன அதுல பிரச்சனை இருக்கு, நாங்க அதெல்லாம் பார்த்துக்கோம்பாங்கல்ல, விட்டுருவாங்களா?
ம் ம் ம்.
அப்புறம் சீட்டை கிழிச்சிருவாங்க. அப்புறம்
சீட்டை கிழிச்சிருவாங்கன்றீங்களா?
ஆமா, ஒட்டு திண்ணையை விட்டு விரட்டிடுவாங்க.
ம்.
ம்.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க பட்டுன்னு?
அப்புறம் என்ன, அவங்களே பேசாத போது அவங்க எப்படி பேச முடியும்?
ஓ, சுயமாக பேசுற அளவுக்கு, சுயமாக மக்களுக்காக குரல் கொடுக்குற அளவுக்கு அவங்க இல்லைன்றீங்க.
இல்லை இல்லை இல்லை, இருக்க முடியாது. அதில் திமுகவில் இருந்துகிட்டு இருக்க முடியாது.
முடியாது. ம்.
இல்லைங்கிறது உண்மை, இருக்கவும் முடியாது. இல்லை,
திமுக இருந்துட்டு இருக்க முடியாதுன்றீங்க.
திமுகவில் நேரடியாக கட்சி உறுப்பினர் இல்லை அவருன்னு நினைக்கிறேன், ஆதரவாளர் தான்.
ம் ம்
ஆனால் அந்த ஆதரவாளர் என்ற நிலையிலையும் போயிடும்ல, விளக்கிடுவாங்க, அதை விட்டு விளக்கிடுவாங்க.
ம் ம் ம்
அது மாதிரி விமர்சனம் பண்ணி அதில் சுயமாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருந்தாக்கா, இது என்ன நீ போட்டி கட்சி நடத்துறியா அங்கே அப்படின்னு நினைப்பாங்கல்ல, கேட்பாங்கல்ல.
ம் ம்
எங்களுக்கு தெரியாது அதெல்லாம் காவிரி தண்ணி வாங்குறதுக்கு இப்படி கேட்பாங்கல்ல.
ம். இப்போ குறிப்பாக வந்து இன்னைக்கு thirumavalavan அவர்கள் முதலமைச்சரை சந்தித்து சொல்லியிருக்கிறாரு, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குன்றதுல பொதுவாக வந்து இது ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கை கெடுப்பதற்காகவே சிலர் வந்து திட்டமிட்டு இப்படி செய்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சி சில பேரை வந்து சொல்ல வராங்க. இந்த பக்கம் கீதா ஜீவன் அவங்களுடைய அறிக்கையில் அந்த அம்மா பேசும்போது சொல்ல வர்றது, Seeman வந்து இப்படியாக எடுத்துக்கிட்டு குழப்பறாரு அப்படின்னு இந்த அம்மா சொல்றாங்க. இது ரெண்டையும் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க ஐயா?
இல்லை, தமிழ்நாடு அமைதி பூங்கா இருக்குன்னு எப்படி சொல்கிறாங்க?
ம்.
thirumavalavan சொல்கிறாரு அது மாதிரி
31 நாள்ல 133 கொலை நடந்ததா பேசுறாங்க எல்லாருமே.
31 நாளில் 133 கொலை நடந்துச்சு. நான் வந்துங்க, நான் ரொம்ப ஒரு 6-7 மாதம் சொல்லிகிட்டே இருக்கேன்.
ம்
செய்தித்தாளை எடுத்து பாருங்க, ஒரு வார செய்தித்தாளை தொகுத்து பாருங்க, எத்தனை கொலைகள், கொலைகள் வித்தியாசமான கொலைகள், ஜாதி கொலைகள் ஒரு பக்கம், கல்யாணமான ஜாதி மாதிரி பட்டியலுக்கு பொண்ணு பையனை இந்த பிசி பொண்ணு காதல் பண்ணால் கொலை, பொண்ணை பெத்த புள்ளையே கொலை பண்ணுறானுங்க, தாயை மகன் கொலை பண்ணுறான், மகனை தாய் கொலை பண்ணுறா, கணவனை மனைவி கொலை பண்ணுறா.
ம் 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 ம். இதெல்லாம் திடீர்னு நடந்துற ஒரு சிக்கலுங்க.
நடக்கல, இல்லை திடீர்னு இல்லை, தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது மாதிரி நிறைய.
ம். அரசியல் பின்னணியோட போட்டி கொலைகள்லாம் நிறைய நடக்குதுன்னு.
இது என்னன்னா சமூகம் கெட்டு போனதுனால அது சொல்றேன், நம்பிக்கை இல்லாம ஒழுக்கக்கேடு வந்துருச்சு சமூகத்துல.
ம் ம்
ஒரு ஒழுக்க கேடு வந்த பிறகு எப்படி வேணாலும் வாழலாங்கிற முறை வந்துருச்சு.
ம்
தமிழ் சமூகத்துல எப்படி வேணாலும் வாழலாங்கிறது பரவலாக வந்துருச்சு. அது வர்றதுக்கு காரணம் வந்து இந்த அரசியல் தான்.
ம்
தமிழ்நாட்டு அரசியல் என்பது தனது லாபத்துக்காக, பதவிக்காக, கொள்ளைக்காக எந்த தப்பு தண்டு அவை துணிஞ்சு செய்யறது தான் திறமை என்பதாக இந்த அரசியல் பெரிதும் திமுக மட்டும் இல்லை, இப்போ அதிமுக அப்படித்தான் வச்சுங்களேன், இப்போ பல கட்சிகள் அப்படித்தான்.
ம். ம்.
இந்த அரசியல் சீரழிவு வந்த பிறகு மக்கள்கிட்ட வந்து அது தாக்கத்தை உண்டாக்கும்.
ம்.
மன்னர் எவ்வழி குடிகள் எவ்வழின்னு சொன்னது என்னன்னா சாதனம் இல்லை, அரசு எப்படியோ அப்படிதான் மக்களுடைய ஒழுக்கம் இருக்கும்.
ம்.
ஒழுக்கங்கெட்ட அரசியல் இருக்கும் பொழுது மக்களிடமும் அது தாக்கம், தொற்று நோய், அந்த ஒரு அமைதியின்மை இருக்கும்.
ம். ம்.
எதை வேணாலும் தப்பிலித்தனமா எதை வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறம் இல்லாமல் போயிடும்.
ம்.
அந்த மாதிரி அறமற்ற அரசியல் இருக்கு இப்போ.
ம்.
அறமற்ற அரசியல் இருக்கு, எப்படி வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், மக்கள் பார்க்குறாங்கல்ல. அடுத்தது மக்களுக்கு கொண்டு போய் இவன் பணம் கொடுத்து மக்களையே இது பண்ணிட்டான்ல.
ம்.
அப்போ மக்கள் வாங்குற மக்களுக்கு தெரியுதுல்ல, இவன் நம்மளுக்கு ஒரு கூட்டத்துக்கு பணம் கொடுத்து வண்டியில் ஏற்றிட்டு போகிறான் அப்படின்னாக்க இவன் எங்கெங்க சம்பாதிப்பான்?
ம்.
அப்போ அது ஒழுங்காக சம்பாதிச்சா கொடுக்க முடியாதுல்ல, அதை
கொடுக்க முடியாதுங்க. கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
சட்ட விரோத வழிகளில் சம்பாதிக்காமல் இருந்தால் அவங்களுக்கு அப்படி இந்த கட்சிக்காரங்களுக்கெல்லாம் பணம் வராது இல்லை.
ம்.
அந்த மாதிரி செஞ்சு அரசியல் சீரழிவு என்பது தமிழ்நாட்டில் மிக அதிகமாக போன பொழுது பிறகு அது சமூக சீரழிவாக மாறி போயிடுச்சு.
ம்.
சமூக சீரழிவாக மாறி போயிடுச்சு. ஒரு பக்கம் ஜாதி வாக்கு வங்கிகளை உருவாக்குவதற்கு 70களில் இருந்து திமுக முயன்று, அப்புறம் அதை வந்து அதிமுகவும் பின்பற்றி திமுகவும் அதிமுகவும் அரசியல்வாதிகள் ஜாதி வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கு தீவிரமாக செயல்பட்டு அங்கங்கே அது செயல்பட்டு அந்தந்த ஜாதியில தான் அந்தந்த பகுதியில் ஒன்றிய செயலாளர் போடணும், கிளை செயலாளர் போடணும், வேட்பாளர் நிறுத்தணும் என்ற முன்மாதிரியை கொண்டு வந்த பிறகு 70களுக்கு பிறகு தான் வந்துச்சு.
ம். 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 70க்கு பிறகுதான்றீங்களா? அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கிடையாது.
அதுக்கு முன்னாடி இவ்வளோ ஜாதி சங்கம் கிடையாது. நீங்கள் வாங்கலை, நான் ஒன்றும் கற்பனையாக சொல்லலை.
ம்.
சாதி இருக்கு, சாதி சங்கம் கூட இருக்கலாம், அது அவங்களுக்குள்ள வச்சிருந்துருப்பாங்க.
ம். ம்.
பகிரங்கம் ஒரு அரசியல் சங்கமாக மாறினது எப்போ?
ம்.
80களில் தான் இந்த ஜாதி சங்கங்கள்லாம் ஜாதி கட்சிகளாகவே மாறிச்சு.
ம்.
வரலாற்றை எடுத்து பாருங்க, நான் பேர் சொல்ல வேண்டாம் எதையும்.
ம். ம்.
இந்த கட்சிகள் சாதி சங்கம் வச்சு அது ஜாதி கட்சியாக மாறி இருக்கு பலது.
ம்.
அதெல்லாம் எப்போ வந்தது அந்த ஜாதி கட்சியெல்லாம்?
எல்லாம் 70, 80க்கு பிறகுதான்.
ஆமாம், 80க்கு பிறகுதான், 70க்கு பிறகுதான் இந்த ஜாதி அரசியலுங்கிறது.
ம். சங்கங்கள் வருது. அப்புறம் அது அரசியல் கட்சியா மாறுது.
அதாவது இப்போ congress ஆட்சியில் ஜாதியில் இது இல்லை, அவங்க ஜாதி ஆதிக்கமோ பொது அதெல்லாம் இருக்கும்.
ம்.
அதாவது அவன் அந்த ஒரு இடத்துல போவான்.
ம்.
அதை அரசியலில் புகுத்தி ஜாதியை திட்டமிட்டு வேட்பாளர் நிறுத்துறது, திட்டமிட்டு பொறுப்பாளர் கொண்டு வர்றது, அதை தூண்டி விடுறது அப்படிங்கிற வேலை இல்லை.
ம். ம்.
ஜாதி நீக்கம் என்பது congress கொள்கை கிடையாது.
ம்.
ஆனா திமுக பயன்படுத்தினது மாதிரி ஜாதியை நுட்பமா பயன்படுத்தலை காங்கிரஸ்காரர்கள்.
ம்.
அதை பிறகு அண்ணா திமுக அது, அப்புறம் congress எல்லாரும் அதை பின்பற்றிட்டாங்க. இப்போ அப்போ நம்ம மக்கள் சமூகத்தை பிளவு பண்ணிட்டாங்க ஜாதியா.
ம். ம்.
பெரிய திராவிட மாடல், நாங்கள் சமூக நீதி சமூக எங்கே பார்த்தாலும் ஊர்கள் எடுத்தாலும் எங்கே எடுத்தாலும் அது நேரடியாக மோதிக்காமல் இருக்கலாம்.
ம்.
அவனும் ஒரு எதிரிகள் மாதிரி மனசுக்குள்ள பொறுமிக்கிட்டு வெளியில காட்டியாமல் இருக்காங்க.
ம்.
நல்ல இணக்கமே கிடையாது மக்கள்கிட்ட.
ம்.
ஜாதி அடிப்படையில் அவ்வளவு பிளவுபட்டு கிடக்கு. அடுத்தது சாராய கடையை திறந்து நீங்கள் டாஸ்மாக திறந்தீங்க, கள்ளச்சாராயக்காரோட கூட்டணி, இப்போ கள்ள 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 கூட்டணி இல்லைன்னா கள்ளக்குறிச்சியில் எவ்வளோ எப்படி வரும்?
ம். ம். கலாச்சார கூட கூட்டணின்றீங்களா நீங்க? ஆ.
அவன் கூட்டணி இல்லையா?
ம்.
அவன் என்ன சின்ன குட்டியா இன்னும் அவனுக்கு பேர் ஒருத்தன் சொல்கிறாங்களே திமுக, அவன் தான் அவனுக்கு இது பண்ணவன்.
ம். ம். கண்ணுக்குட்டின்னு சொல்லுவாங்க.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயக்காரோட கூட்டணி.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி எல்லாம் வரும்போது சமூகத்தில் ஒரு ஒழுக்க வந்துருச்சு. அவன் தப்பிச்சுக்கிறப்பா, நம்ம எப்படியே பொழைச்சிட்டா சரி.
ம்.
பொது அறம், பொது பண்பாடு, அந்த பொறுப்புணர்ச்சி எதுவுமே இல்லாமல் கெட்டிக்காரத்தனம் நம்ம அடுத்தவனை கவுத்து எப்படி முன்னேறது அப்படிங்கிற மாதிரி வந்த பிறகு பாசம், பண்பு, அன்பு, அப்பா புள்ள பாசம் கூட இல்லை.
ம்.
அப்பா புள்ள பாசம், அம்மா புள்ள பாசம், உறவு எதுவுமே பொதுவாக இல்லை. அப்போ சமூகத்தில் என்ன பிற ஜாதிக்காரன் என்ன பெரிய உறவு இருக்கும்?
ம்.
அந்த மாதிரி தமிழ் சமூகத்தை கெடுத்து வச்சிருக்குது இந்த அரசியல். அதனுடைய விளைவு தான் பல இடங்களில் பல கொலைகள், ஜாதி கொலைகளும் நடக்குது, குடும்பத்தில் கொலைகள் நடக்குது, தினந்தோறும் கொலை நடந்துகிட்டே இருக்கு பாருங்க.
ம். ம்.
இவ்வளவு மோசம் ஒரு 15-20 வருஷத்துக்கு உண்டா? இவ்வளவு கொலைகள் உண்டா?
இல்ல, இது எல்லாமே அரசியல் சதி இதுக்குள்ள இருக்குது. இது வந்து இந்த ஆட்சிக்கு நெருக்கடி ஏற்படுத்துறதுக்காக செய்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்களே.
சதியில் அரசியல் சீரழிவு. இல்லை இவங்க அரசியலை தூண்டி செய்யுங்கன்னு சொல்றது இல்லை, அரசியல் சீரழிவினால் விளைந்த பக்க விளைவுகள் இதெல்லாம்.
ம். ம். ம்.
அரசியல் வந்து ஒரு ஒரு ஒழுக்கம் இல்லாத அரசியலாக போச்சு, தில்லுமுள்ளு அரசியலாக போச்சு, திருகுதாள அரசியலாக போச்சு.
ம்.
அப்போ மக்கள் வாழ்க்கையிலையும் நாங்களும் நம்ம எப்படி முன்னேறினா சரி நினைப்பாங்க.
ம்.
அதை குடிக்கிறத வச்சு கெடுத்துட்டாங்க கணிசமான மக்களை. இப்போ டாஸ்மாக்கில் பாருங்க, குடிச்சு அப்படியே குடிக்கும்பொழுது வந்து ஒரு கடமை மறந்த போது சொந்த சம்பாத்தியத்தை கூட போய் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, ஆள் கிடைக்கலங்கிறாங்க, அதுக்கான இந்திக்காரனை கொண்டு வர்றேங்கிறான்.
ம்.
எல்லா சீரழிவும் வந்துருச்சு இந்த தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டுக்குள்ளார.
இப்போ இந்த அரசியல் மாற்றி இந்த டாஸ்மாகெல்லாம் மூடி அரசியல் ஒரு ஒழுக்கம் கொண்டு வருவது தான் நமக்கு தமிழ் தேசத்துக்கு வேலையாக இருக்கணும்.
ம்.
ஒரு அரசியல் ஒழுக்கத்தையும் கொண்டு வருவது தான் தமிழ் தேசத்துக்கு வேலையாக இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தால் தான் ஏதாவது மாற்றம் இருக்க முடியுமே தவிர பிழைக்கும்.
தமிழ்நாடு மீண்டும் பிழைக்கும்.
இல்லைன்னா திமுக குறை சொல்லி அதிமுக குறை சொல்லிக்கிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது. இதை மாற்றுவது எப்படி எப்படி சிந்திக்கணும். இவ்வளவு ஆழமான சிக்கல் என்பதை நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். கட்சி வித்தியாசம் இல்லாத புரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
புரிஞ்சுக்கணும்.
அதனால தான் இவ்வளவு கொலைகள் நடக்குது, இவ்வளவு ஏமாற்று வேலை நடக்குது, தில்லுமுள்ளு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நீங்க இப்போ செய்தித்தாளை பாருங்களேன், ஒரு நாளைக்கு தொகுத்து பாருங்க, ஒரு வாரத்துக்கு தொகுத்து பாருங்க.
ம். அதிகம் அந்த செய்தி தான் இருக்குது.
அந்த மாதிரிதான்.